கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்த்து இந்த நேரங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் தெய்வ ஜனங்களே.
ஆராதனை ஆராதனை.
பலியான செம்மறி
செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து
தீர்த்தவரே, பலியான செம்மறி பாவங்கள்
எல்லாம் சுமந்து தீர்த்தவரே,
கையை கரங்களை உயர்த்தி
பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே.
எனக்காக பரிந்து பேசுகிற இயேசுவின் ரத்தம்.
பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை.
அவர் பரிசுத்தராயிருக்கிறார்.
பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை.
Thank you, Lord. அவர் பரிசுத்தர். அவர் இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். எனக்காக சிந்தப்பட்ட இரத்தத்தினாலே நான் மீட்கப்பட்டிருக்கிறேன். காணியாட்சிக்கு புறம்பாக இருந்த என்னை தம்முடைய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே மீட்டெடுத்திருக்கிறார். அவருக்கு நீ தேவை. எனது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருக்கு சபை மாத்திரம் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அப்பாவை பார்த்து சொல்லுவீங்களா?
வந்தாலும் எத்தனை இன்னல் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேன் ஐயா.
எனக்காக சிந்தினீங்களே,
இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன் நிச்சயம் நிச்சயமே.
ஒருத்தர் ஒருத்தர் சொல்லு.
இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வேன் நிச்சயம்.
கணவனை ரட்சித்தவர், எங்கள் குடும்பத்தை ரட்சித்தவர். ஆராதனை, ஆராதனை. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உங்களை மட்டும் பிரிய மாட்டேன் ஏசப்பா. உண்மையா சொல்றியா? எத்தனை பசியோ நாசமோ நிர்வாணமோ. Thank you, thank you. ரத்தமே சிந்தி இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அது இயேசுவுக்காக. ஹல்லேலூயா. ரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வே. அவர் நம்முடைய ரட்சகர், ரட்சகர், ரட்சகரே. இயேசுநாதா தானை ஆராதனை ரட்சகர் ரிஷதரத ரிஷடரா இயேசுநாதா ஆராதனை.
ஆராதனை. நல்ல கரங்களை தட்டி எஸ், ஒரு ரெண்டு நிமிஷத்துல இந்த ஆராதனை நம்ம நிறைவு செய்ய போகிறோம். எஸ், இந்த ரெண்டு நிமிஷத்துல கண்களை மூடி ஆமீன் கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? ரீகலதர பொழுதர குடா. எல்லாரும் நல்ல கரங்களை தட்டி ஆவியில நிரம்புங்க பார்க்கலாம். ஆவியில நிரம்பி, ஆவியில நிரம்பி. எஸ், இன்னும் இன்னும் இன்னும். எஸ், கர்த்தர் உன்னை விடுதலையாக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே வந்திருக்கிறார். அந்த விடுதலைக்கு பாத்திரவானாய் நடந்து கொள்ள ஆவி நிறைவை பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகள் ரிக பத ரகல ரக கீதாஞ்சலி சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ விடுதலையாக்கப்படுகிறாய், இன்றைக்கு நீ விடுதலையாக்கப்படுகிறாய். ரிபா ஷக நரகுடா. சரவணன், சரவணன், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் உன் மத்தியிலே வந்து உனக்கு ஆமென் ஆறுதல் செய்வேன். இன்றைக்கு நான் உனக்கு ஆறுதல் செய்வேன். ரிபா ஷபபல ரபுடா ரிகனா ரகல தரபோ எலிசிகனா எலிசிகனா ரபகத ரகல தரகுணா லப ஷகல ரபுல தரகுணா. காது வலியோடு வந்திருக்கிறேன் என் தேவ பிள்ளையே, கர்த்தருடைய கரம் உனக்கு மேல் இறங்குகிறது. கர்த்தருடைய கரம் உனக்கு மேல் இறங்குகிறது. கரங்களை தட்டி ஆவில நிரம்பி ஒரு விடுதலையை பெற்றுக்கொள், ஒரு விடுதலையை பெற்றுக்கொள். ரப ஷதர கமமல ரகலிதரபுனா ஓ ரஷதரலதரபுனா ரிசிஹகடரகலதரகுணா ரகதரகல ஷகலதரபுலதரகுணா. Thank you Lord, thank you Lord. அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உங்க பாதத்துல வந்திருக்கோம்ப்பா, உங்க பாதத்துல வந்திருக்கிறோம்ப்பா, உங்களை ஆராதிக்க வந்திருக்கிறோம்ப்பா, உங்க பிரசன்னத்துல வந்து நிக்கிறோம்ப்பா. நீங்க தான்ப்பா எங்களுக்கு முக்கியம், நீங்க தான்ப்பா எங்களுக்கு முக்கியம். Thank you Lord, thank you Jesus, thank you அப்பா, thank you Jesus. Hallelujah, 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 hallelujah.
ஹalleluya. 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 சிறையிருப்புகளை மாற பண்ணுகிற பரிசுத்த நமக்கு மத்தியிலே உலாவுகிறார். உன் ஆக்கினைகளை அகற்றுகிற பரிசுத்த ஆவியானவர் உனக்கு மத்தியிலே உலாவுகிறார். உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிற சேனைகளின் பரிசுத்தர் உனக்கு மத்தியிலே உலாவுகிறார். நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி. சபையே மனசார நன்றி. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, மனசார நன்றி சொல்லுங்க. எஸ், நன்றி, நன்றி. இன்னும் உங்களுடைய ஆத்மா தேவனோடு கூட கனெக்ட் ஆகலையா? இது உங்களுக்கான ஒரு நேரம். நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya. எஸ், தெய்வீக பிரசன்னம் உங்களை மூடட்டும். கர்த்தருடைய மகிமை உங்களை மூடட்டும். கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு மத்தியிலே அமர்ந்திருக்கிற உங்களை கர்த்தர் பார்க்கிறார். ஹalleluya. நல்ல கரங்களை தட்டி சேனைகளின் பரிசுத்தருக்கு மனசார நன்றி சொல்லுவோமா? மனசார நன்றி. வாய்களை திறந்து ஒரு மூன்று முறை நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி ஐயா, உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு நன்றி. நல்ல தலைக்கு மேல கைகளை தட்டி ரப ஷடர கலதர கலிதிரிபிலிதரகுணா. Thank you Lord.
ஆமென். இயேசுவின் நாமத்தில் துதிக்க இனிதான இனிதான நாமத்தினாலே உயிர் மீட்சி பெருவிழாவுக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. முன்னாடி இருக்கிறதுல முழு நேர ஊழியர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து முன்னாடி வந்துருங்க. முழு நேர ஊழியர்களுக்காகத்தான் இந்த இடது பக்க வெள்ளை சேர் போட்டிருக்குது. பாஸ்டர்ஸ் யார் இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்துருங்க. சுவிசேஷகர் யாராக இருந்தாலும் நீங்கள் முழு நேர ஊழியர்கள் முன்னாடி வந்துருங்க, அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி சகோதரிகளில் முழு நேர ஊழியம் செய்கிறவர் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு இந்த பக்கம் வலது பக்கமாக மேடையிலேருந்து வலது பக்கமாக சேர் போட்டிருக்கோம், நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சின்ன பிள்ளைகள் பசங்க உங்களுக்கு தான் கீழே பாய் விரிச்சிருக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் சேரை காலி பண்ணிவிட்டு பசங்க சின்ன பிள்ளைகள் தயவுசெய்து முன்னாடி வந்து அமர உங்களை நான் அன்போடு கேட்கிறேன். நான் சொல்கிற தமிழ் புரியுதா? சரி சரி. சின்ன பிள்ளைகள் அம்மா அப்பா பக்கத்தில் மீட்டிங் முடிகிற டைமில் போய் சேர்ந்துக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப கை குழந்தைன்னா நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிடுங்க, அது பிரச்சனை இல்லை. சரி, இன்னொரு வேண்டுகோள், முன்னாடி இருக்கிற சேர்களை ஃபில் பண்ணிட்டு பின்னாடி காலியாக போட்டால் அடுத்து வர்றவங்க அதில் உட்காருவாங்க. அதனால் ஆண்கள் பகுதியில் தயவுசெய்து அப்படி எழும்பி முன்னாடி வந்துருங்க. ஆ சரி, ரொம்ப நன்றி. இன்னும் ரெண்டு லைன் இருக்குதே. சரி, பின்னாடி பாஸ்டர்மார் முழு நேர ஊழியர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் மேடைக்கு இடது பக்கமாக வந்துருங்க. உங்களுக்காகவே இந்த சேர் போட்டிருக்கு. ராஜன் பாஸ்டர் எல்லாம் முன்னாடி வந்துருங்க. சரி, இங்கே வந்துருங்க. வாயே திறக்கலை. சரி, இந்த நாளிலே மறுபடியும்.